வணக்கம் மகளே. ஹோட்டல் உரிமையாளர் சாதம் பரிமாறுவதற்காக குனிந்தபோது அந்த பெரியவர் கேட்டார், மதிய உணவுக்கு எவ்வளவு எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று. உரிமையாளர் சொன்னார், மீன் குழம்புடன் 50 ரூபாய், மீன் இல்லாமல் 20 ரூபாய் என்று. கிழிந்த சட்டை பாக்கெட்டிலிருந்து கசங்கிய 10 ரூபாய் தாளை எடுத்து உரிமையாளரை நோக்கி நீட்டினார் அந்த பெரியவர். இதுவே தற்போது என் கையில் உள்ளது. இதற்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போடுங்க, அது போதும், வெறும் அன்னமானாலும் பரவாயில்லை என்று அந்த பெரியவர் சொன்னார். மிகுந்த பசி, நேற்று முதல் எதுவுமே சாப்பிடவில்லை என்று சொல்ல தயங்கும் அவரது வார்த்தைகள் தொண்டையே நடுங்குகிறது. ஹோட்டல் உரிமையாளரோ மீன் குழம்போடு அனைத்தையுமே அவருக்கு பரிமாறினார். அவர் சாப்பிடுவதை பார்த்து கொண்டே நான் நின்றேன். அவர் கண்களிலிருந்து கண்ணீர் மெலிதாக சிந்தியது. உடனே உரிமையாளர் கேட்டார் அந்த பெரியவரிடம், ஏன் அழுகிறீர்கள் என்று. அதற்கு அந்த பெரியவரோ அந்த வார்த்தை கேட்டவரை பார்த்து கண்களை மூடிக்கொண்டே சொன்னார், எனது கடந்த கால வாழ்க்கையை நினைத்து நான் கண்ணீர் வடிக்கிறேன். எனக்கு 3 குழந்தைகள், 2 ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. மூவருமே தற்போது நல்ல வேலையில் இருக்கிறார்கள். நான் குவித்த ஒவ்வொரு பைசாவையும் அவர்களின் உயர்வுக்காக செலவழித்தேன். அதற்காக என் இளமையையும் 28 ஆண்டு கால வாழ்க்கையும் நான் இழந்து தற்போது தவிக்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக என் மனைவி என்னை முதுமையில் தனியே விட்டுவிட்டு போய்விட்டாள். சொத்து பிரிவினை செய்ய ஆரம்பத்திலிருந்தே என் மகன்களும் என் மகளும் என்னை தள்ளி ஒதுக்கி வைக்க ஆரம்பித்தார்கள். நான் அவர்களுக்கு சுமையானதை மெல்ல மெல்ல உணரவும் ஆரம்பித்தேன். மெல்ல மெல்ல என்னை ஒதுக்கி வைக்கவும் ஆரம்பித்தார்கள். எனக்கு வயதாகிவிட்டதா? குறைந்தபட்சம் என் வயதிற்காவது மதிக்கக்கூடாதா? அவர்கள் அனைவருமே சாப்பிட்ட பிறகுதான் இரவு உணவுக்காக செல்வேன். அப்படியும் அப்போதும் திட்டுவதும் கூச்சலிடுவதும் தவறவில்லை. சாப்பாடும் கண்ணீரும் உப்பும் கலந்திருந்தது. பேரக்குழந்தைகள் என்னிடம் பேசுவதே இல்லை. பார்த்தால் அம்மா அப்பா அடித்து விடுவார்களோ என்ற பயத்தில். அதே வேதனையில்தான் நான் அங்கு வாழ்ந்து வந்தேன். இரவு பகலும் வியர்வை சிந்தி தொடர்ந்து தூங்காமல் உழைத்து வயிற்றுக்கும் சாப்பிடாமல் அவளும் நானும் சேர்த்த பணத்தில் வாங்கிய அவ்வளோ பெரிய வீட்டில் தற்போது அவர்கள்தான் இருக்கிறார்கள். ஆனால் நான் என்ன செய்வது? மருமகளின் தங்கத்தை திருடிவிட்டதாக சாக்கு போக்கில் திருடனாக முத்திரை குத்தப்பட்டேன். மகன் கோபமடைந்தான். நல்ல வேளை கை நீட்டவில்லை. அந்த பாவத்தை அவன் செய்யவில்லை. அது என் அதிர்ஷ்டம். அங்கேயே நான் இருந்திருந்தால் நிச்சயமாக அது நிகழ்ந்திருக்கும். சாப்பாட்டின் நடுவிலேயே எழுந்தார். உடனே உரிமையாளர் முன்பு அந்த 10 ரூபாயை நீட்டினார். உடனே உரிமையாளர், வேண்டாம், உங்கள் பையிலே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களிடமே இருக்கட்டும் என்று கூறினார். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் இங்கு வரலாம், நீங்கள் எப்போதும் மதிய உணவு இங்கு வந்து சாப்பிடலாம் என்றார். ஆனால் அப்படியே அந்த மனிதரோ அந்த 10 ரூபாயை, அந்த பெரியவர் அந்த 10 ரூபாயை அங்கேயே வைத்துவிட்டு உங்கள் உதவிக்கு மிக்க மகிழ்ச்சி என்று கிளம்பினார். என்ன நினைக்கிறாய், சுயமரியாதை என்னை விட்டு விலகாதே என்று அந்த ஹோட்டல் உரிமையாளரை பார்த்து சொல்லிவிட்டு சென்றார். வருகிறேன் என்று சொன்னதுமே ஒரு சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு தெரியாத இடம் நோக்கி மெல்லவும் கிளம்பினார். அந்த மனிதர் என் மனதில் ஏற்படுத்திய காயம் இன்று வரை ஆறவில்லை.
அதனால்தான் ஒவ்வொரு துளிருமே கட்டாயம் ஒரு நாள் பழுத்து சருகாகும் என்று கூறப்படுகிறது. பழுத்த சருகு போன்ற பெரியவர்களை பூவில் வைத்து கண் போல காக்க வேண்டும். நமக்கும் இப்படி ஒரு நாள் வரும் என்பதை அனைவரும் உணர வேண்டும். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அனைத்தையுமே பகிர விரும்புபவர்களும் பகிருங்கள். யாரேனும் மனம் மாறினால் அதுவே நமக்கு போதும். மாற்றம் நம்மிடமிருந்தே தொடங்கட்டும் இன்றே. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.